ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து மார்கழி மாதத்தோட இருபத்தி ஏழாவது நாள் பூஜை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கே, என்னையே நான் பாராட்டிக்கணும்னு தோணுது. ஏன்னா ஒரு விஷயத்தை தொடர்ந்து பண்ணும்போது தான் அதுக்குரிய பலன் வந்து நமக்கு முழுசாக கிடைக்கும் அப்படின்றது நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க. பெரியவங்கன்றதுன நம்ம படிக்கும்போதே, படிக்கிற காலத்துலேருந்தே நம்ம வாத்தியாருக்கெலாம் வந்து சொல்லுவாங்க, தொடர்ந்து படித்தா தான் மண்டையில் ஏறும், பரீட்சைக்கு மட்டும் படிச்சிங்கன்னா அது அப்படியே மறந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த தொடர்ந்து செய்கிற விஷயத்துக்கு வந்து எவ்வளோ பெரிய பலன் கிடைக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே சின்ன வயசுலேருந்தே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அந்த வகையில் நான் வந்து தொடர்ந்து இருபத்தி ஏழு நாள் இந்த பூஜையை வந்து தொடர்ந்து செஞ்சாச்சு. அப்படியே வீடியோவும் எடுத்து உங்களோட ஷேர் பண்ணியாச்சு. இப்போ இன்றைக்கி மார்கழி மாதம் இருபத்தி ஏழாவது நாள், அதாவது முதல் நாள் ஆரம்பித்து இருபத்தி ஏழு நாள் நம்ம தொடர்ந்து பூஜை செஞ்சிட்டோம். இதுக்குரிய பலன் வந்து ஒன்று இந்த மாதம் முடியறதுக்குள்ளே நமக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக, அதாவது நம்ம பக்தியை பொறுத்த வரைக்கும் கடவுளுக்காக நம்ம எது செஞ்சாலும் ஒரு ஒரு துளி கூட வீணாக ஆகாது அப்படின்றது நம்பிக்கை. அதை எனக்குமே நானே அனுபவிச்சிருக்கேன். அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, தொடர்ந்து நம்ம செஞ்சோம்னாக்கா அதனுடைய பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அதை தான் நம்ம ஆண்டாள் வந்து திருப்பாவையில் சொல்லியிருக்காங்க. அவங்க முதல் நாள் ஆரம்பித்த பூஜை அதோட இது இருபத்தி ஏழாவது நாள் வந்துட்டாங்க. இன்றைக்கி வந்து அவங்க, அதாவது இருபத்தி ஆறாவது நாள் நைட்டே அவங்க வந்து முடிவு பண்ணிட்டாங்க, கண்டிப்பாக கிருஷ்ணன் வந்து நமக்கு நம்ம அவங்க வந்து கிருஷ்ணரை அடையணும்னு கேட்டாங்க. அதை அந்த கிருஷ்ணரை அடையிறது உரிய பலன் வந்து அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது முழுசாக நம்பிக்கை வந்த பிறகு அவங்க வந்து இருபத்தி ஏழாவது நாள் அவங்களோட விரதத்தை வந்து முடிச்சுக்கிறாங்க. அந்த விரதத்தை முடிக்கிற காரணமாக தான் இன்றைக்கி வந்து அக்கார அடிசல் செய்யணும். அது வந்து எங்கள் வீட்டில் நானுமே செஞ்சேன். அதை வந்து நீங்கள் அடுத்தடுத்த கிளிப்பிங்கில் பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் இந்த தொடர்ந்து செய்கிற விஷயத்தை பற்றி பேசுவோம். ஆண்டாள் பாசுரத்தில் சொல்லியிருக்காங்கல்ல, அதாவது நெய் உண்ணும் பால் உண்ணும் அப்படின்னு. அவங்க இவ்வளோ நாளாக விரதமாக இருந்து அவங்க சேர்த்து வச்ச அந்த பால், தயிர், வெண்ணெய் அதை அத்தனையுமே அவங்க அதை அத்தனையும் சேர்த்து வச்சு இன்றைக்கி வந்து அப்படியே, அதாவது அந்த அக்கார அரிசலில் அந்த நெய் தான் வந்து இருக்குமா. நம்ம கண்ணுக்கு தெரியுது பார்த்தா அப்படியே ஒழுகும் இல்லையா நெய். ஒரு சில ஸ்வீட்டுக்கெலாம் நெய் ஊற்ற ஊற்ற தான் அதோட டேஸ்ட் வந்து அதிகமாக கொடுக்கும். அந்த மாதிரி தான் இந்த அக்கார வடிசல். நானுமே ஒரு பிராமின் கல்யாணத்தில் சாப்பிட்ருக்கேன். மற்றபடி இது வேறு எங்கேயும் நான் சாப்பிட்டதில்லை. ஏன்னா நான் போகிற இடங்கள்ல வந்து எங்களுதில் வந்து இந்த அக்கார அடிசெல்லாம் செய்ய மாட்டாங்க, வீடுகள்லேயும் செய்ய மாட்டாங்க, எந்த ஒரு விசேஷத்துலேயும் வைக்க மாட்டாங்க. அதனால் இதோட டேஸ்ட் வந்து எனக்கு தெரியாது. ஆனால் நான் போன வாட்டி ஒரு தடவை செஞ்சேன், கொஞ்சம் லைட்டாக டேஸ்ட்டு தெரிஞ்சுது, இப்படி தான் இருக்குமோ அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஒரு கல்யாணத்தில் சாப்பிட்டேன், அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிட்டேன். அது அது வந்து கொஞ்சம் தான் வைப்பாங்க இலையில, நிறையெல்லாம் வைக்க மாட்டாங்க. ஒரு கா அரை ஸ்பூன் வைப்பாங்க, அதாவது ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, நம்ம குழம்பு கரண்டியில் ஒரு அரை கரண்டி வைப்பாங்க. கல்யாணத்து பிராமின் கல்யாணத்தெல்லாம் போனீங்கன்னா கண்டிப்பாக வைப்பாங்க. அப்போ நான் சாப்பிட்ருக்கேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி நான் செஞ்ச ரொம்ப நல்லாவே வந்து அது செய்கிறத அடுத்தடுத்து பார்க்கலாம். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, அன்னைக்கு வந்து ஆண்டாள் வந்து எவ்வளோ நம்பிக்கையாக இந்த திருப்பாவையெல்லாம் பாடி நமக்கு வந்து கொடுத்துட்டு போனாங்களோ, அதை அதை வந்து எந்த அளவுக்கு ரீச் ஆகிருக்கு இந்த யூடியூப் வந்த பிறகு இப்போது மக்கள்கிட்ட யாருக்கிட்ட கேட்டாலும் கூடாரவல்லின்ற ஒரு நாளை வந்து அழகாக சொல்கிறாங்க. அந்த இப்போ யூடியூப்லாம் எடுத்திங்கன்னா இன்றைக்கி வந்து இருபத்தி ஏழாவது நாள், மார்கழி மாதம் இருபத்தி ஏழாவது நாள் கூடாரை வெல்லும் கோவிந்தா அப்படின்னு பாசுரம் சொ பாடியிருப்பாங்க ஆண்டாள். அதை வச்சு நிறைய நான் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு சேனல் பார்த்துட்டேன். அழகாக இந்த ஒரு நாளை வந்து எந்த அளவுக்கு விரதம் இருக்கலாம், எப்படியெல்லாம் நமக்கு பலன் கிடைக்கும், ஆண்டாளுக்கு எப்படி பூஜை பண்ணலாம், ஒரு சில வீடுகளில் வந்து நல்லா துணிமணிலாம் வச்சு சாமி கும்பிடுவாங்க அப்படின்னு பதிவு போடுறாங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே நம்பிக்கையாக ஆழமாக நம்ம பக்தி பண்ணோம்னாக்கா அந்த விஷயம் வந்து என்றைக்குமே வீண் போகாது. இன்றைக்கி வந்து இந்த திருப்பாவை வந்து நிறைய குழந்தைங்கள் பாட்டாக பாடுறாங்க, கதைகளாக சொல்கிறாங்க, ஆண்டாளோட வாழ்க்கை வரலாறு சொல்கிறாங்க, ஆண்டாளோட பாசுரத்தை பாடுறாங்க, பாட்டாக பாடுறாங்க, சொற்பொழிவாக சொல்லி கொடுக்குறாங்க. அதாவது அந்த ஆண்டாளோட திருப்பாவை வந்து ரொம்ப நல்லாவே மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகிக்கிட்டே வருது. அதில் அந்த திருப்பாவையில் இந்த இருபத்தி ஏழாவது நாள் பாசுரத்துக்கு தனியாக ஒரு விளக்கம், தனியாக ஒரு வீடியோ போடுறாங்க. அதை எப்படி பூஜை பண்ணலாம், அது எந்த அளவுக்கு வந்து அந்த விஷயத்தை நமக்கு மேற்கொண்டு வரணும் அப்படின்றத மக்கள் மனசில் இடம் பிடிக்கிற மாதிரி இன்றைக்கி நிறைய பேர் பேசுகிறாங்க. அதை தான் நானுமே பேசிக்கிட்டு இருக்கேன் உங்ககிட்ட. நான் நானே சிம்பிளாக தான் ஆரம்பித்தேன் இந்த பூஜை. இன்றைக்கி இருபத்தி ஏழாவது நாள் வந்துட்டேன். அதனுடைய பலன் வந்து எனக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதில் வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, நம்ம ஒரு விஷயத்தை தொடர்ந்து பண்ணோம்னாக்கா கடவுளோட ஆசீர்வாதம் வேணும். அது எனக்கு கிடச்சிருந்தது. இருபத்தி நா இருபத்தி ஏழு நாள் நான் பூஜை செஞ்சு உங்களோட ஷேர் பண்ணிட்டேன். இதுவே நான் வந்து இவ்வளோ நாள் நம்ம பக் பண்ண பக்தியில் இது ரொம்ப சிறப்பாக நான் எடுத்துக்கிறேன். இதே மாதிரி இந்த பஞ்சபூதம் தீபம், அதாவது பிரம்ம முகூர்த்த தீபம்னு சொல்லுவாங்கள்ல, இந்த அஞ்சு விளக்குமே நான் இந்த வருஷம்தான் ஆரம்பித்தேன். அதையும் தடையில்லாமல் நான் வந்து ஏற்றிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ இங்கே வெளியில் விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னும் சொல்ல மறந்துட்டேன். இன்றைக்கி வந்து நான் கொஞ்சம் சீக்கிரமாக தான் எந்திரிச்சேன். ஏன்னா இன்றைக்கி அக்கார அடிசல் செய்யணும், அக்கார வடிசல் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சீக்கிரமாக எந்திரிச்சு குளித்து முடிச்சு ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கு கூட, ஆமாம் ஃபோர் தேர்ட்டிக்கு முன்னாடியே ஒரு ஃபோர் ஃபிஃப்டீனுக்கு எந்திரிச்சு எந்திரிச்சு குளித்து முடிச்சுட்டு வந்து முன்னாடியே வாசல் தெளித்து தொடச்சி வச்சுருந்தேன். அப்புறம் அதை முடிச்சுட்டு வந்தோடனே கோலம் போடுறதுக்கு ஈஸியாக இருந்தது. என்னால் பெரிய கோலம் தான் போட முடியல. ஆனால் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா யூடியூப் திறந்திங்கன்னா மார்கழி மாதம் கோலம் வந்து ரொம்ப அழகழகாக போடுறாங்க. முருகர் வரைகிறாங்க, ஆண்டாள் சின்ன குழந்தையா இருக்கிற ஆண்டாளும் வரைகிறாங்க, அது கல்யாண கோலத்தில் இருக்கிற ஆண்டாள் வரைகிறாங்க, அமர்ந்த கோலத்தில் இருக்கிற ஆண்டாள் வரை வரைகிறாங்க. கோலங்கள் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூஜை அறைக்கு வந்து வந்தாச்சு. நேற்றுக்கு வச்ச பூவெல்லாம் எடுத்துட்டு இன்றைக்கி வந்து வீட்டில் சம்பங்கி இருந்தது, சரி அதையே வந்து ஆண்டாளுக்கு சாத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி காலையில் நம்ம நெய்வேத்தியம் செய்யணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி தான் சீக்கிரமாக எந்திரிச்சு நைட்டே கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம அக்கார வடிசல் வந்து பால் தான் ஊற்றி வேக வைக்கணும். அது குக்கரில் செய்யும் போது ஈஸியாக இருக்கும்னு சொல்லி நான் குக்கரில் போட்டேன். ஆனால் எனக்கோட என்னோடய பேட் லக்கு வந்து என்னாச்சுன்னா குக்கர் வந்து நல்லா பொங்கிடுச்சு. அப்புறம் அதை சரி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அதை ரெடி பண்ணி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் அக்கார வடிசல் செஞ்சுட்டேன். ஆனால் கொஞ்சம் தான் செஞ்சேன், நிறைய செய்யலை. எங்கள் வீட்டில் நிறைய செஞ்சாலும் சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லை. ஏன் நானுமே சாப்பிட மாட்டேன் நிறைய, கொஞ்சம் தான் சாப்பிட. அது கொஞ்சம் சாப்பிட்டாவே திகட்டிடும். அது தொடர்ந்து சா அந்த டேஸ்ட்டு பிடிச்சவங்க நிறைய எடுத்து வச்சு சாப்பிட்லாம். நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் சக்கரை பொங்கலே இறங்காது, எங்கே இந்த அக்கார வடிசல் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சம் போல் தான் செஞ்சுருந்தேன். நல்லா டேஸ்ட்டாக வந்தது. அது ஒன்றும் இல்லை, சிறுபருப்பும் கொஞ்சம் பச்சை பயிறு அந்த சாரி சிறுபருப்பும் கொஞ்சம் பச்சரிசியும் போட்டு நம்ம அதில் வந்து முழுக்க முழுக்க பால்லே தான் வேக வைக்கணும். குக்கரில் செஞ்ச என்னோடதே நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. அது வேறு என்னமோ அந்த வெண்கல பானை சொல்லுவாங்களாம், அதில் வச்சு அப்படியே மொத்தமாக வேக வைப்பாங்களாம். அது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு தெரில, என்னோடதே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இனி அதை வந்து இந்த அக்கார வடிசலை வந்து நான் இந்த நாளில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கிற அந்த கோவிலில் ஆண்டாளோட கோவிலில் வாங்கி சாப்பிட்ணும். வாழ்க்கையில் இப்போ இருக்கிற வாழ்க்கையில் ஒரு நாளாவது இந்த அக்கார அடிசலை நான் வந்து கோவிலில் வாங்கி சாப்பிட்ணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். இது பாருங்கள், பால்லே வேக வச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம இனிப்புக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம் வெல்லம். நான் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருந்தேன். ஆனால் இதுக்கு ரொம்ப டைம் எடுத்து செய்யணும். நான் வந்து என்ன பண்ணால் ஒரு அதான் ஒரு இருபது நிமிஷத்தில் நான் செஞ்சு முடிச்சிட்டேன். நல்லா நெய் வந்து தாராளமாக ஊற்றிக்கணும், அதுதான் இதில் முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் என்ன ஒரு விஷயம், என்னோடய வீடியோ பார்த்துட்டே வந்தீங்கன்னா தெரியும். ஃபஸ்ட்டு வந்து நான் ஆண்டாள் கிட்ட தான் வந்து பிரசாதத்தை வச்சுட்டேன் நெய்வேத்தியத்துக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா யோசிக்கிறேன், அடடா இன்றைக்கி வந்து நம்ம கிருஷ்ணருக்கு தானே வைக்கணும். ஏன்னா ஆண்டாள் வந்து அக்கார அடிசலை செஞ்சு கிருஷ்ணருக்கு வைக்கிறாங்க. நான் என்ன பண்ணிட்டேன்னா பிரசாதத்தை எடுத்துகிட்டு போய் ஆண்டாள் படத்து முன்னாடி வச்சுட்டேன். அப்புறமா தான் யோசிக்கிறேன், நம்ம கிருஷ்ணருக்கு தானே வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நீங்கள் கிளிப்பிங்கை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி நல்லா பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக, அதாவது இந்த இது வந்து சக்கரை பொங்கல் இல்லை, அதனால் சக்கரை பொங்கல் கலரில் வராது இந்த அக்கார அடிசல். ஏன்னா முழுக்க முழுக்க பாலில் தான் நம்ம வேக வைக்கிறோம். இந்த பாலில் வேக வைக்கும் போது அதுக்கு ஒரு கலர் கிடைக்கும், அதாவது க்ரீமியாக வரும். இந்த பால் இல்லையா, அது நல்லா திக்காக ஆக ஆக இந்த சாதத்தோடு வெந்து வரும்போது ஒரு கலர் கிடைக்கிது. அதுக்கப்புறம் வெல்லம் போட்டிங்கன்னா வெல்லத்தோடு சேரும்போது லைட்டாக ஒரு கலர் வருது. அது சூப்பராக இருக்கும், அந்த கலரே ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் நம்ம வந்து சக்கரை பொங்கல் பார்த்திங்கன்னா வெறும் வெல்லம் தானே, தண்ணி தானே ஊற்றுவோம். அப்போ அது ஒரு கலரில் இருக்குது, அது ஒரு டேஸ்ட் இருக்குது. ஆனால் இந்த பிரசாதத்துக்கு உண்மையிலே சொல்கிறேன், இது வந்து டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் தான் இருந்தது. இப்போ பாருங்கள், நான் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு பெருமாளுக்கு அது கிருஷ்ணருக்கு முன்னாடி வைக்காமல் ஆண்டாளுக்கு முன்னாடி வச்சுட்டேன். இதுதாங்க நான் செஞ்ச அக்கார அடிசல். பாருங்கள் எப்படி இருக்குன்னு க்ளோஸ்அப்பில் காமிச்சிருக்கேன். ஏன்னா டைம் ஆகிடுச்சு, நான் வேறு கோவிலுக்கு வேறு போகணுமா, அதனால் அவசர அவசரமாக செஞ்சு வச்சுட்டேன். இன்றைக்கி வேறு பேச வேறு முடியல, தொண்டை வேறு வலிக்குது, என்ன பண்ணுறது. இதை தொடர்ந்து செஞ்சுட்டேன். இனி அடுத்தடுத்த நாட்கள் வந்து வீடியோ போடணும்னு நினைக்கிறேன். அது கடவுள் எந்த வழியில் விடுவாருன்னே எனக்கு தெரியல. இப்போ வந்து ஒரே ஒரு துளசி வந்து நம்ம அந்த அக்கார அரிசியில் போட்டலாம். இப்போ ஒரு விஷயம் என்ன நடந்துச்சுன்னா, நான் பூஜையெல்லாம் முடிச்சிட்ட பிறகு தான் யோசித்தேன், அடடா நம்ம வந்து கிருஷ்ணர்கிட்ட வைக்கணும் பிரசாதம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடியே கிருஷ்ணர் என்ன பண்ணுறாரு, நான் பூஜை பண்ணிக்கிட்டே இருந்தேன், அவருக்கு கோபம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு டக்குன்னு மைண்டில் வந்து அடடா நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எடுத்து கிருஷ்ணர்கிட்டயே வச்சுட்டேன். அப்புறம் அவரே பார்த்துட்டு சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதெல்லாம் வந்து இந்த பக்தி பண்ணும்போது மட்டும் எதுவுமே நம்ம அவர் மேலேருந்து பூ கீழே விழுந்துடுச்சு, எதுவுமே வந்து நம்ம நம்பிக்கையோடு செய்யும் போது தான் நமக்கு வந்து அதனுடைய பலன் வந்து நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும், நமக்குள்ளே ஒரு நம்பிக்கை வரும். இப்போ அதனால தான் என்ன பண்ணேன், பிரசாதத்தை எடுத்து கிருஷ்ணா கிட்ட வச்சுட்டேன். உங்களுக்கெல்லாம் என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.